பால் அதிகாரம் பதினொன்று செய்யாமல் தனக்கு ஓர் உதவியும் செய்யாதிருக்கும் போது ஒருவன் பிறருக்கு செய்த உதவிக்கு இம்மண்ணுலகமும் விண்ணுலகமும் ஒப்பாதலில் இயலாது தக்க காலத்தில் ஒருவன்ிறியதாக இருந்தாலும் அதன் தன்மையை ஆராய்ந்தால் உலகத்தை விட மிக பெரியதாகும் தூக்கி பயனை எதிர்பாராமல் ஒருவர் செய்த உதவியாகிய அன்புடைமையை ஆராய்ந்து பார்த்தால் அதன் நன்மை கடலிலும் மிக பெரிய ஒருவர் தினை அளவு உள்ள சிறிய உதவியை தமக்கு செய்தாலும் அதன் பயன் உணர்ந்த சான்றோர் அதனை பனையளவு பெரிதாக மதித்து போற்றுவர் உதவி வரை உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைத்து கைமாறாக செய்யும் உதவி முன் செய்த உதவியின் அளவை உடையது அன்று உதவி செய்யப்பட்டவரின் பண்புக்கு ஏற்ற அளவை குற்றமற்ற நல்லவரின் நட்பை மறத்தல் கூடாது துன்பம் நேர்ந்த காலத்தில் தனக்கு உதவியாக இருந்தவர்களின் நட்பை என்னாலும் கைவிடல் கூடாது நட்பு தம்முடைய துன்பத்தை போக்கியவரின் நட்பை ஏழு பிறவிகளிலும் மறவாது நினைத்து போற்றுவர் பெரியோர் நன்றி மறப்பது நன்று நன்றுர் செய்த நன்மையை மறப்பது அறமகாது அவர் செய்த தீமையை உடனே மறந்து விடுவதே அறம் ஆகும் ஆசையினும் அவர் செய்த ஒன்று நன்று விளக்கிடும் முன்பு உதவி செய்தவர் பின்பு கொன்றாற் போன்ற துன்பத்தை செய்தாரானாலும் அவர் முன்பு செய்த ஒரு நன்மையை நினைத்தால் அந்த துன்பம் மறைந்து போகும் நன்றி கொன்றார்க்கும் மூய்வுண்டா மூய்வில்லை எந்த அறத்தை அளித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வழியுண்டு ஆனால் ஒருவர் செய்த நன்றியை மறந்தவர்க்கு உயர்வே கிடையாது